இந்த தயிர் சாதம் அதுவும் பாக்ஸில் கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுங்கிறது பெரிய வேலை. ஏன்னா காலையில் நீங்கள் மோரை அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா மத்தியானம் சாப்பிட முடியாது, அது புளிச்சிடும். அதோட வச்ச ஊறுகாய் இன்னும் புளிப்பு, ரெண்டும் சேர்ந்து ரொம்ப புளிப்பாயிடும். அப்போ என்ன பண்ணணுமா, சாதத்தை நல்லா குழைய வடிக்கணுமா. குழைய வடிச்சிட்டு அது சூடாக இருக்கும்போதே நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் என்ன பண்ணணும், பால் ஊற்றணும். மோர் ஊற்றக்கூடாது, அதை பால் ஊற்றி அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா கட்டி பால் ஊற்றுவாளாம். நல்லா பால் ஊற்றி நல்லா கலந்துட்டு அதுக்கு தேவையான தாளிப்பெல்லாம் இட்டுட்டு கப்பிலெல்லாம் எடுத்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தயிர் எடுத்து மேலே ஒரு துளி தட்டிட்டு ஒரு கலர் கலரி கொடுத்துருவோம். அப்பன்னா அது 12 மணிக்கு சாப்பிடும்போது.